அரசு ஊழியர்களுக்கு 2 விழுக்காடு அகவிலைப்படி உள்ளிட்ட 9 அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சட்டப்பேரவையில் இன்று விதி 110 கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 9 அறிவிப்புகளை வெளியிட்டார். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி இந்த அறிவிப்புகளை வெளியிடுவதாக அவர் கூறினார். அதன்படி கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட விடுப்பு நாட்களை ஒப்படைப்பு செய்து பண பயன் பெற்றுக் கொள்ளலாம். 1/1/2025 முதல் தமிழக அரசு ஊழியர்களுக்கு 2 விழுக்காடு அகவிலைப்படி உயர்த்தப்படும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான பண்டிகைப்படி ரூபாய் 10,000 இருந்து ரூபாய் 20,000 உயர்த்தப்படும். அரசு பணியாளர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம், அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் திருமண முன்பணம் உயர்த்தப்படும். பொங்கல் பண்டிகைக்கு சி, டி பிரிவு அரசு ஊழியர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பரிசு தொகை ரூபாய் 500 ரூபாய் 1000 உயர்த்தப்படுகிறது. ஓய்வூதியதாரர்களுக்கு பண்டிகை முன்பணம் ரூபாய் 4000 ரூபாய் 6000 உயர்த்தப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து ஆராய 3 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினரோடு பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் 4000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அண்மையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை 9 மாதங்களுக்கு சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
இந்த குழு தனது அறிக்கையை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் அளிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பெண் பணியாளர்களுக்கான மகப்பேறு விடுப்பு 1/7/2024 முதல் ஓராண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. அது அவர்களின் பதவி உயர்வை பாதிக்காத வகையில் தகுதிக்கான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். முதலமைச்சரின் இந்த அறிவிப்புகளை பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி.கே. மணி உட்பட அனைத்து சட்டப்பேரவை கட்சித் தலைவர்களும் வரவேற்று பேசினர்.